அனைவருக்கும் வணக்கம். அஹ் சட்டம் சார்ந்த அஹ், குழுக்களில் இருக்கக்கூடிய சட்டத்தை அறிய ஆர்வம் உள்ளவர்களுக்காக மட்டுமான அந்த பதிவு. அஹ், சட்டம் நம் கையில் அப்படின்னு இயக்கிக்கிட்டு வர ஒரு குழுவுக்காக இந்த வீடியோ தயாரிக்கப்பட்டது. மேலும் இந்த வீடியோ வந்து சட்டம் விருப்பமுடைய அனைவருக்கும் பொருத்தமாக இருக்கும். அஹ், அதாவது நம்ம வந்து சட்டம் நம் கையில் அப்படிங்கிற குரூப்பை குரூப்போடு தொடர்ந்து சர்வீஸ் டு பப்ளிக் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை ஒன்று இயக்கிக்கிட்டு வரோம். அந்த வெப்சைட்டில் சட்டம் சார்ந்த நியூஸ் சங்கதிகளும் சட்டத்தை நேரடியாகவும் அப்டேட் பண்ணப்படுது. அது பொதுமக்கள் படிக்கிறதுக்கு என்னென்ன சுலபமான வழிகள் இருக்கோ அந்த வழிகள்லாம் யோசித்து ஆராய்ஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வெப்சைட் வடிவமைக்கப்பட்டுக்கிட்டே வருது. அஹ் அதை பற்றின ஒரு விளக்கம் தான் அந்த வீடியோ. இந்த இப்போ எஸ் எஸ் டு பி, அதாவது சர்வீஸ் டு பப்ளிக் அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து நான் இப்போதைக்கு ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணாக்கா இப்படி ஒரு வெப்சைட் உங்களுக்கு வந்துடும். இதுதான் ஹோம் பேஜு. இப்போ நான் வேறு பேஜில் இருக்கேன், நான் ஹோம் பேஜுக்கு வந்துடுறேன். இதுதான் ஹோம் பேஜு. இதில் வந்து ஃப ஃபஸ்ட் சாதாரணமாக நியூஸாக பார்த்தீங்கன்னா இப்போ பேரூராட்சி வார்டு உறுப்பினர் மீது குற்றச்சாட்டு, இது சட்ட சங்கதிகள், அதாவது நியூஸு, பத்திரிகையில் வரக்கூடிய கட்டிங்கு, தீர்ப்புகள், இதெல்லாமே இதில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அந்த மேலே உள்ள லோகோக்கு கீழே உள்ள மூணு கோடு நான் அப்ளை பண்ணுறேன். அப்போ இங்கேருந்து என்னென்னா முகப்பு, சட்டங்கள், சட்ட கேள்வி பதில், வழக்கறிஞர். நான் சட்டங்கள் அப்ளை பண்ணுறேன். இப்போ சட்டங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நேரடியாக சட்ட புத்தகங்கள் வந்து இதில் அப்டேட் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் வந்து சில பேருக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பிடிஎஃபாக வந்து சட்டங்கள் இப்போ கிடைக்கிது, நிறைய வெப்சைட்டில் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. பட் இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ரொம்ப ஈஸியாக படிக்கக்கூடிய, ட்ரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கக்கூடிய, செக்ஷனை ஈஸியாக தேடிக்கொள்ளக்கூடிய அந்த மாதிரி சில வசதிகளோடு செய்யப்பட்டிருக்கிறதுனால இந்த வீடியோ தனிப்பட்ட முறையில் பண்ணப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தலைப்பு வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது வரைக்கும் எண்பத்தி ஆறு ஆர்டிக்கல் தான் அப்டேட் பண்ணப்பட்டிருக்கு. அது கிட்டத்தட்ட முந்நூற்றி சொச்ச ஆர்டிக்கல்னு நான் நினைக்கிறேன். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா வந்து ஐநூற்றி சொச்ச ஆர்டிக்கல். இன்னும் அது நிறைய அப்டேட் பண்ண வேண்டியது பாக்கி பாக்கி இருக்குது. சென்ட்ரல் மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் இன்னும் அப்டேட் ஸ்டார்ட் ஆகலை, ஒரே ஒரு ஆர்டிக்கல் தான் இருக்குது. இப்போ முக்கியமாக நம்ம கான்ஸ்டியூஷனுக்கு வருவோம். அதாவது சட்டம், அடிப்படை சட்டம் தெரிஞ்சுக்கணும்னு ஒருத்தவங்க விருப்பப்பட்டால் முத முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டியது டாட் டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் உருவாக்கப்பட்ட கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கு பிறகு குற்றவியல் சட்டமாக இருக்கட்டும், குற்றவியல் நடைமுறை தண்டனை சட்டமாக இருக்கட்டும், வந்து சிவில் சட்டமாக இருக்கட்டும், லிமிட்டேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அடுத்தடுத்த கட்டம் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்ட பிறகு. இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது முத முதல்ல நம்மளுடைய உரிமை என்ன. இந்த நாட்டில் நம்ம வாழ்கிறோம், வீடு வச்சுக்கலாமா, சொத்து வச்சுக்கலாமா, நடக்கலாமா, தூங்கலாமா, சாப்பிட்லாமா, படிக்கலாமா, படிக்கக்கூடாதா, வந்து என்னென்ன நம்ம செய்யலாம், செய்யக்கூடாது, ஒரு அரசியல் அமைப்புனா என்ன, முதலமைச்சர்னா யார், பிரதமர்னா யார், உள்துறை அமைச்சர்னா யார், அவருக்கு என்ன அதிகாரம், அவருக்கு என்ன பதவி, எப்படி பதவி இருக்கும், போகும், வரும், யார் பதவி ஏற்பா, இது எல்லா விஷயங்களுமே சொல்லித்தரக்கூடிய அடிப்படை சட்டம் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டால் முதல் முதலாக கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா தான் எடுத்துக்க முடியும். அந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வந்து இந்த வெப்சைட்டில் நம்ம நேற்றுலேருந்து அப்டேட் பண்ணி தரோம். இதில் என்ன ஸ்பெஷலுங்கிறது தான் நான் இதில் விளங்கப்படுத்த போகிறேன். இப்போ அந்த Constitution of India up to thirty one January twenty one, அதாவது முப்பத்தொன்று ஜனவரி வரைக்கும் அமெண்ட்மெண்ட் ஆன விஷயங்கள் இதில் சேர்ந்து வந்துகிட்ருக்கு. இதில் இருபது ஆர்டிக்கல் மட்டும்தான் இப்போதைக்கு அப்டேட் பண்ணப்பட்டிருக்கு. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு பத்து ஆர்டிக்கல் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே வருவோம். இப்போ இப்போது இருந்தே நீங்கள் பொறுமையாக அப்படி ஒரு டைம் பாஸாக படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே வரத்துக்கும் நீங்கள் படிச்சுக்கிட்டு வரத்துக்கும் ரொம்ப உங்களுக்கு பலனுள்ளதாகவும் இருக்கும். அப்போ அதை படிக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா, நான் முதல்ல மேலே சொன்ன மாதிரி போய் சட்டங்களை கிளிக் பண்ணிவிட்டு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவுக்கு போயிட்டு கீழே டுவெண்ட்டி ஆர்டிகிள்ஸ்னு இருக்கா, அதுக்கு கீழே ஒரு ப்ளஸ் பட்டன் இருக்குது, அதை நான் டச் பண்ணுறேன். ப்ளஸ் பட்டனை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டிக்கலை வந்து வரிசலாக காட்டிகிட்டு வரும். பார்ட் ஒன்று, பார்ட் டூ ஆர்டிக்கல் ரெண்டு, பார்ட்டு ஒன்று ஆர்ட் சாரி பார்ட் ஒன்று ஆர்டிக்கல் ரெண்டு, பார்ட் ஒன்று ஆர்டிக்கல் மூணு, பார்ட் ஒன்று ஆர்டிக்கல் நாலு, இப்படியே பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் சிட்டிசன் ரைட்ஸை பற்றி சொல்கிறது அப்போ ஆர்டிக்கல் அஞ்சு, ஆர்டிக்கல் ஆறு, இப்படியே போய்கிட்டே இருக்குது. இப்போ இருபது வரைக்கும் நம்ம வந்திருக்கிறோம். ஒரு நாளைக்கு அஞ்சு பத்து சட்டங்கள் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதை நீங்கள் இந்த இணையதளத்தில் படிக்கிறதுனால என்ன பலன்? என்கிட்ட புக் இருக்குது, ஓகே. என்கிட்ட வந்து பிடிஎஃப் ஃபைல் இருக்குது, ஓகே. வேறு வேறு இணையதளத்துலேயும் இருக்குது, ஓகே. அப்படிலாம் இருக்கும்போது இதில் என்ன ஸ்பெஷலுங்கிறத தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி இதை எடுத்துக்கோமே. Article twenty, protection in respect of conviction of அஃபன்சிக்கு spelling மாறிடுச்சா என்னன்னு தெரில. ஓகே, அதை நான் செக் பண்ணுறேன். ஸோ அந்த இருபதாவது ஆர்டிக்கிளை வந்து நான் டச் பண்ணுறேன். இப்போ இருபதாவது ஆர்டிக்கிள் உள்ளர கன்விக்ஷன் ஃபார் அஃபென்ஸுன்னு வர இடத்துல அஃபென்சி அந்த வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதை நான் ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ போனீங்கன்னா இதில் வந்து நம்ம ஜீனியஸ் லா அகாடமியோட பேர் இருக்கும், ஒரு சர்ச் பட்டன் இருக்கும், கீழே மறுபடியும் தலைப்பு, அந்த சட்டங்களுடைய அந்த விவரம். ஆர்டிக்கிள் இருபதில் வந்து மூணு சப்பு செக்ஷன் இருக்குது, அதை அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த இடத்துல தான் என்ன ஸ்பெஷல் நம்ம இந்த வெப்சைட்டில் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டிரான்ஸ்லேஷன் பட்டன்னு ரொம்ப சிம்பிளாக வச்சுருக்கோம். இப்போது மேலே ரைட் சைடில் மேலே இருக்குது அந்த இஎன்னுங்கிறத டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தமிழ் கிடைக்கும். தமிழை நீங்கள் டச் பண்ணாலே இதில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸை தமிழாக மாற்றிக்கும். இதில் என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இப்போது தம் ஹிந்தியில் சட்டம் ஏற்றினாலும் சரி, அது இங்கிலீஷில் ஏற்றினாலும் சரி, அதை வந்து அந்தந்த மாநில மொழிகளில் அந்தந்த மாநிலங்கள் வந்து அவங்களுடைய ஆணையத்தின் மூலமாக அந்தந்த மாநில மொழிகளில் மாற்றி தரணும்னு விதிகள் இருக்குது. அதன்படி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் செய்யுது, செஞ்சுருக்கு. ஆனால் அதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இதை யார் எடுத்துகிட்டு போகிறதுன்னு எனக்கே கூட தெரியல. அதாவது புரியாத ஒரு நம்ம பேச்சு வழக்கில் இல்லாத, இது வரைக்கும் பள்ளிக்கூடத்தில் படிக்காத, இப்போ நம்ம ஒரு டிகிரியே படிச்சிருந்தா கூட அந்த டிகிரி படித்து முடிக்கிற வரைக்கும் பயன்பாட்டில் இல்லாத தமிழ் வாசகங்களை தான் வந்து அதில் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா சட்டத்தை விருப்பத்தோடு படிக்கிற மாதிரி, ஒரு கசப்போடு படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அப்போ எந்த ஆர்டிக்கிளை வந்து இங்கிலீஷில் படிச்சுட்டு இவங்களுடைய தமிழாக்கத்தை போய் படித்தோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு போர் அடிச்சிருது, புரியவும் மாட்டேங்குது. நுணுக்கமாக, ரொம்ப நுணுக்கமாக, இப்போ நம்ம சட்டம் ஆர்வமாக நம்ம படிச்சுட்டு இருக்கிற எனக்கே பார்த்திங்கன்னா மிக நுணுக்கமாக ஒன்றுக்கு நாலு வாட்டி ப அப்போ வந்து ஒரு சட்டம் வந்து எதுக மோனையோட திருவள்ளுவர் இது எழுதுன மாதிரி எழுத வேண்டிய அவசியம் இல்லை, திருக்குறள் மாதிரி எழுத வேண்டிய அவசியம் இல்லை. சாதாரணமாக அந்த பொறுப்பா இப்படி போகாத, இப்படி போனீங்கன்னா தப்பு, அவனுக்கு அதை சொல்லணும், அவ்வளோதான் அதோட வேலை. கத்தி எடுத்துகிட்டு ரோட்டில் வீசிக்கிட்டே போகாத, அது சட்டப்படி குற்றம், அது யார் மேலே படுதோ படலையோ. ஸோ இதை சொல்கிறதுக்கு போய் பயங்கரமான தமிழ் வார்த்தைகள்லாம் எடுத்து போட்டு அவங்க என்ன பேர் வாங்க ஆசைப்பட்றாங்களா என்னமோ. இதனால தான் வந்து இங்கிலீஷ் இல்லை, இங்கிலீஷ் இல்லாமல் ஹிந்தி இல்லாமல் மற்ற மாநில மொழிகளில் வந்து சட்டம் ஈஸியாக கிடைக்காம போனதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கருதுனேன். அப்போது இது எதுக்கு இந்த இடத்துல சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, அவங்க டிரான்ஸ்லேஷனை விட இன்றைக்கி இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்றைக்கி இருக்கிற கூகுள் டிரான்ஸ்லேஷன் மிக மிக சூப்பராக டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குது. ஏன்னா கூகுள் டிரான்ஸ்லேஷன் வந்த காலத்துலேருந்து நான் யூஸ் பண்ணுறேன், ரெண்டாயிரத்துலேருந்து இருக்குது கூகுள் டிரான்ஸ்லேஷன். அப்போல்லாம் வந்து ஒரு சென்டென்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக டிரான்ஸ்லேட் பண்ணக்கூடிய அவ்வளோ அப்டேட்டோட இல்லை கூகுள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்டேட்டடாக இருக்கிறதுனால அவங்களுடைய டிரான்ஸ்லேஷனோட கூகுள் டிரான்ஸ்லேஷன் பெட்டருங்கிறதுனால தான் இதை நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஏன்னா என்கிட்டயே வந்து கிட்டத்தட்ட எல்லா சட்ட புத்தகங்களும் தமிழில் இருக்குது. அந்த வார்த்தைகளை நம்ம போட்டோம்னா ஒரு சாப்டர் கூட படிக்க மாட்டீங்க, தூக்கி ஓரம் கட்டிட்டு போடுவீங்க. அவ்வளவு நல்ல தமிழ், ஆனால் பயன்படாத தமிழில் இருக்குது. ஓகே, விஷயத்துக்கு வருவோம். இப்போ ஆர்டிக்கிளில் பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்ட செயலை செய்த நேரத்தில் நடைமுறையில் இருந்த ஒரு சட்டத்தை மீறியதற்காக தவிர எந்த ஒரு நபரும் எந்த ஒரு குற்றத்திற்கும் தண்டனை பெறக்கூடாது. மேலும் குற்றம் செய்யப்பட்ட நேரத்தில் நடைமுறையில் இருந்த சட்டத்தின் கீழ் விதிக்கப்பட்டிருக்கக்கூடியதை விட அதிகமான தண்டனைக்கு உட்படுத்தக்கூடாது. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒரு குற்றத்துக்கு ஒரு தண்டனை இருக்குது அப்படின்னா அதுதான் அந்த அளவுக்கு அந்த தண் அந்த அளவுக்கு தான் வந்து அவங்களுக்கு தண்டனை விதிக்கணுமே தவிர அதுக்கு மேலே வந்து விதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே, இப்போது இந்த ட்ரான்ஸ்லேஷன் வந்து ரொம்ப வசதியாக இருக்கிறதுனால நம்ம இந்த டைப்பில் நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நான் வந்து இப்போ நார்மலாக அதை இங்கிலீஷ்க்கே நான் கொண்டு போயிடுறேன். இங்கிலீஷ்க்கே கொண்டு போயிடுறேன். இப்போது இங்கிலீஷில் என்ன சொல்கிறாங்க? No person shall be convicted of any offence except for violation of law in force at the time of the commission of the act changed charged as an offence. Okay, அதே விஷயந்தான் வருது. ஓகே, இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சர்ச் பண்ணி காட்டுறேன். No person shall be convicted, இதுதான் அர்த்தம். இப்போ இந்த சர்ச்சில் நான் அதை யூஸ் பண்ணுறேன். No person shall be sorry shall be convicted அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு சர்ச் போட்டேன்னு சொன்னால் எனக்கு அந்த ஆர்டிக்கிளை மட்டும் கரெக்டாக அது எடுத்து கொடுத்துரும். அப்போ இருபதாவது ஆர்டிக்கிளை மட்டும் ஓகே, இந்த ஆர்டிக்கிள் இந்த ஆர்டிக்கிளில் தான் இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்போ நீங்கள் பிட்டு பை பிட்டாக இதை நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம், ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இன்னொரு வசதி இதில் நம்ம சேர்த்து இருக்கோம். நான் செஞ்சவொன்னே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஸோ சட்டம் அறியணும்னு ஆசைப்பட்டு யாராவது குரூப்புக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய முதல் வேலை கான்ஸ்டியூஷன் முதல்ல நமக்கு நமக்கு என்ன உரிமை கொடுத்துருக்கு, இந்த நாட்டில் நம்ம வாழ்கிறோம், இந்த வாழ் வாழக்கூடிய நாட்டில் நமக்கான உரிமைகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுங்க. அதுக்கு இந்த குரூப்பும் சரி, சட்டம் சம்மந்தப்பட்ட குரூப்பும் சரி, இந்த வெப்சைட்டும் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி.